வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வார வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்றைக்கி வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் சக்தி திருமகன். இந்த படத்தை விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அருண் பிரபு இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி, ரியா ஜித்து உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிஸ் திரைப்படம். இந்த படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சதீஷ் கிருஷ்ணன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கவின், பிரீத்தி அஸ்ரானி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தண்டகாரண்யம். இந்த படத்தை Neelam productions, learn and teach production private limited ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அதியன் ஆதிரை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தினேஷ், கலையரசன், ரித்விகா, ஷபீர் கல்லரக்கல் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து படையாண்ட மாவீரா. இந்த படத்தை VK productions நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை we Gowthaman இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் we Gowthaman, Pujitha Ponnada, Samuthirakani உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஹிம். இந்த படத்தை மங்கிபா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜஸ்டின் டிப்பிங் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Tyriq Withers, Marlon Wayans, Julia Fox உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து a big bold beautiful journey. இந்த படத்தை Columbia Pictures, Imperative Entertainment, 30 West, Original Films, Chapel Place Productions ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கோகோ நாடா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கோலின் ஃபேரல், மார்கெட் ராபி உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஆஃப்டர் பேர்ன். இந்த படத்தை Original Film, Endurance Media, Dog Bone Entertainment ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜே ஜே பெரி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Samuel L Jackson, Dave Bautista, Olga Kurylenko உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து த டாக்ஸிக் அவெஞ்சர். இந்த படத்தை Legendary Pictures, Troma Entertainment Inc ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மேக்கன் பிளேயர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Peter Dinklage, Kevin Bacon, Elijah Wood உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.